அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி T N P S C group four exam July twelfth அன்னைக்கு நாடு முழுக்கவே நடைபெற்றது. நானும் எழுதிட்டு வந்தேன். நல்லா எழுதியிருக்கேன். நிச்சயமாக கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நான் காலேஜ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மாஸ்டர் டிகிரி முடிச்சுட்டு ஒரு பதினாலு வருஷம் கிட்டத்தட்ட நான் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருந்தேன், இருந்துகிட்ருக்கேன். வேலைக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை எனக்கு வந்து. இன்றைக்கி நான் ஒரு T N P S C exam சென்டர்லேருந்து நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு யுவா மித்ரன் புச்சி அப்படின்ற யூடியூப் சேனல்லேருந்து எனக்கு ஒரு மெசேஜ் கமெண்ட் அனுப்பிச்சிருந்தாங்க. இது சொல்ல ஒரு வீடியோவா கிளம்புங்க விண்டு வரட்டும் அப்படின்னு. இது சொல்ல ஒரு வீடியோவா கிளம்புங்க காற்று வரட்டும்னு. T N P S C எக்ஸாம்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது. முக்கியமாக எல்லாருக்குமே ஆஸ்பிரன்ட்ஸ், T N P S C aspirants ஒரு கவர்மெண்ட் வேலை வாங்கணும் அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு லட்சியமாக இருக்குது. முதல்ல நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லைனா கூட, தூங்குறதுக்கு நேரம் இல்லைனா கூட, நம் நம்மளுடைய எவ்வளோ வேலைகளை நம்ம ஒதுக்கி வச்சுட்டு தான் நம்ம புக் எடுத்து படிக்கிறோம். அதுவும் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப்னு சொல்லும்பொழுது வீட்டில் காலையிலேருந்து நைட்டு வரைக்குமே நம்மளுக்கு வேலை எப்போவுமே இருக்கும். அது கூட நம்ம T N P S C நம்ம நினச்சிட்டே இருப்போம் மனசில். இப்போ நம்ம ஒரு மணி நேரம் படிக்கிறோம், அடுத்து ரெண்டு மணி நேரம் படிக்கணும், அடுத்து ஒரு மூணு மணி நேரம் படிக்கணும் அப்படின்னு எதிர்பாராத சில வேலைகள் வரும். அது போகட்டும். அடுத்து ஒரு T N P S C exam சொன்னோன்னே முதல்ல சிலபஸை டவுன்லோட் பண்ணணும், பிரிண்ட் அவுட் எடுக்கணும். அதுக்கு அடுத்தது T N P S சிக்கு எக்ஸாமுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கொண்டு போயிட்டு அங்கே ரெஜிஸ்டர் பண்ணணும். அதுக்கு அடுத்தது நம்மளுக்கு ஹால் டிக்கெட் கொடுக்குவாங்க. அதுவும் நம்ம போயிட்டு டவுன்லோட் பண்ணி தான் எடுத்து வரணும். இது எல்லாத்துக்குமே நம்ம நெட் சென்டர் போகணும். என்கிட்ட சிஸ்டமோ எதுவுமே கிடையாது. நானே தான் போகணும், நானே தான் எல்லாமே நான் பார்க்கணும். அதுக்கு அப்புறம் பார்த்தோன்னா ஹால் டிக்கெட் வந்த பிறகு ஒரு எக்ஸாம் ஹால்க்கு ஹால் டிக்கெட் அப்ளை பண்ணுறது கூட ரெஜிஸ்டர் பண்ணுறது சாதாரண விஷயம் கிடையாது. ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு குறைஞ்சது ஒரு முந்நூறுரூவாலேருந்து ஒரு ஐநூறுரூவாக்குள்ளே செலவாகும். ஏன்னா நாங்கள் இருக்கிற இடம் வேறு, என்னோடய நெட் சென்டர் எனக்கு ரொம்ப தூரம். ஒரு பெட்ரோல் செலவு, அங்கே போயிட்டு நம்ம அங்கே ஸ்பெண்ட் பண்ணுற ஒரு ஆஃப் டே டைமு, இதெல்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து நான் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு முடிய போகிற சமயத்தில் உங்களுக்கு ஃபோட்டோ வந்து சரியாக இல்லை, நீங்கள் வேறு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்க. வீட்டில் நான் சாப்பாடு செய்யலை, என் குழந்தைக்கு அன்றைக்கி லீவு. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த T N P S C exam கூட நான் அப்ளை பண்ணேன். அதுக்கும் நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஏன்னா அன்னைக்கு வந்து ஒரு கோயில் திருவிழா, கோயில் திருவிழா வீட்டில் வேலை செய்யணும், T N P S C எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணணும், எனக்கு ஜுரம். இவ்வளோத்தையும் மீறி நான் எக்ஸாமுக்கு நான் அப்ளை பண்ணி நான் முடிச்சுட்டு தான் வந்தேன். அதுக்கப்புறமா ஹால் டிக்கெட் வந்துச்சு, டவுன்லோட் பண்ணிவிட்டு அது கூட தேவையானது எல்லாம் நான் எடுத்து வச்சுட்டு அது ரிலேட்டடாக ஒரு வீடியோவும் போட்டேன். இப்போது நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு, எனக்கு வயசு இப்போ நாற்பது ஆகுது, எனக்கு ஒரு வேலை வேணும்னு நம்ம கஷ்டப்பட்டு படிக்கிறோம், உழைக்கிறோம், நம்ம தூங்கலை சாப்பிடல, அதுக்காகவே நம்ம கஷ்டப்பட்டு படிக்கிறோம். இது எப்படி தான் இந்த கேள்வி அவங்க கேட்குறாங்கன்னு தெரியல. இதெல்லாம் ஒரு வீடியோவாக கிளம்புங்க காற்று வரட்டும் அப்படின்னு. உண்மையிலேயே என்ன கேட்டால் கூட பரவாயில்ல, நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு ஏன் கஷ்டம் என்னன்றது புரியாது. மற்றவங்க யாரையுமே இந்த கேள்வி கேட்காதீங்க. கேட்டால் உண்மையிலே அவங்க மனசு ரொம்ப கஷ்டப்படும். ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் போய் எழுதுறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது, முக்கியமாக ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்கு. Thank you friends. உங்களுக்கும் இந்த மாதிரி அனுபவம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.